மலேசியா ஆர் தாய்லாந்து ரெண்டில் ஏதாவது ஒன்று பிளான் பண்ணுங்க.
நம்ம நாமக்கல்ல இருந்து மோஸ்ட்லி எந்தெந்த கண்ட்ரி போகிறாங்க விருப்பப்பட்டு? மொத்தம் எத்தனை கண்ட்ரிக்கு நான் போயிருக்கீங்க?
யூகே வந்து
உங்களுக்கு பிடிச்ச country?
Welcome to Yogam Vlogs. நான் நிருபன் தொல்காப்பியன்.
ஆதவன் ராமசாமி.
ஸோ நாங்கள் வந்து ஒரு பிளான் ஒன்று பண்ணியிருக்கோம். Yogam Vlogs மூலமாக வந்து வெளிநாடு பயணங்கள்லாம் போகலாம். ஆல்ரெடி நிறைய வீடியோ நம்ம சொல்லியிருப்போம். முதற்கட்டமாக வந்து எந்த ஊர் தம்பி?
இந்தியாவில் யாருமே போகாத ஒரு கண்ட்ரி.
இந்தியாவையா? சரி,
இந்தியர்கள் அதிகமாக போயிருக்கிறாங்க அந்த ஊருக்கு.
எஸ், முக்கியமாக நம்ம ஆட்கள், நம்ம தமிழ் ஆட்கள் போயிருப்பாங்க.
தமிழ்நாட்கள் எந்த அளவுக்கு நம்ம தாய்லாந்து தான் போக போகிறோம்.
எஸ், ஸோ தாய்லாந்து போகிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றதும் எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரவங்களையும் நம்ம போய் பார்க்க போகிறோம்.
ஆமாண்ணா. ரெண்டாவதுன்னா சோலோ பர்ஃபார்மன்ஸ் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, சோலோ ட்ரிப் அந்த மாதிரி.
ம்
நாங்கள் வந்து அந்த அளவுக்கு என்னென்னா சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஓகே,
ரெண்டாவது நிறைய ஃபேமிலிஸ் எல்லாம் போனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்? கரெக்டு தான்ண்ணா?
கரெக்டு தான், கரெக்டு தான். ஃபேமிலியாவா?
இல்லை,
நாமளே வந்து ஆமாம்.
ஏன்னா நீங்கள் ஃபேமிலியாக கோவா போனீங்க. ஸோ அதனால் சோலோவாகவும் போகலாம். இப்போதைக்கு நாங்கள் ஆனால் ட்ராவல் ஏஜென்சியை தான் அவங்க மூலிமா தான் போகிறோம்.
ஓகே, அவங்க the white elephant travel agencies தம்பி,
யாருன்னா? ஆமாண்ணா. ஸோ அந்த அவங்க ட்ராவல் ஏஜென்சி அவங்க ஆஃபீஸ் தான் வந்திருக்கோம்.
அவர் தான். ம்
நிறையா ட்ராவல் ஏஜென்சி இருக்குது.
ம்
எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு பெஸ்ட்டாக எவ்வளோ பண்ணி தராங்க.
ம் ம்
ரெண்டாவது இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் கிடையவே கிடையாது.
கண்டிப்பாக கிடையாது.
நாங்கள் அமௌண்ட்டு கட்டி தான் ஃபாரினே போக போகிறோம்.
ம்
ஸோ எல்லா டீட்டெயிலும் சொல்ல போகிறோம்.
எஸ்,
அதுக்கு முன்னாடி இவங்க வந்து நம்மளுக்கு என்னென்ன ஆஃபர் பண்ணி தர, ஆஃபர் மீன்ஸ் நம்மளை எப்படி கூப்பிட்டு போயிட்டு எங்கெங்கெல்லாம் சுற்றி காட்ட போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் இல்லையா?
ஆமாண்ணா. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் இவங்க உண்மையை தான் சொன்னாங்களா இல்லையாங்கிறத நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம்.
ம் ஓகே, எஸ் எஸ் எஸ், போயிடலாம் தம்பி.
ட்ரூவாக சொல்ல போகிறோம். போயிடலாமாண்ணா?
ஹலோ, வாங்க, welcome, உட்காருங்க.
அண்ணா
welcome welcome Nirupan, உட்காருங்க.
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அண்ணா உங்களை பற்றி தம்பிகிட்ட அறிமுகப்படுத்திடுங்க.
ஓகே, ஸோ the white எலிஃபன்னு ஒரு ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கோமா. நாமக்கல் துறையூர் ரோட்டில் ஆஃபீஸ் நமக்கு, இளங்கோ காம்ப்ளெக்ஸில். ஸோ இது ஒரு 8 இயர்ஸ் ப்ளஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி கார்பரேட்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். கோவிடுக்கு அப்புறம் இண்டிவிஜுவல்ஸும் பண்ணுறோம்.
ஓகே அண்ணா,
ஸோ டொமஸ்டிக் டூர் பண்ணுறோம், இன்டர்நேஷ்னல் பண்ணுறோம், ஸ்பிரிச்சுவல் டூர் பண்ணுறோம். ஸோ ஃப்ளைட் டிக்கெட் புக்கிங்ஸு, வீசாஸு, அது மாதிரி சர்வீசஸ்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ நாமக்கல்லில் ஸ்டார்ட் பண்ணி 4 இயர்ஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் ஆஃபீஸ் இருந்துச்சு.
சூப்பர்ண்ணா. இல்லை, நானும் நிறைய இடத்துல அனலைஸ் பண்ணிட்டு தான் அண்ணன் வந்து பெஸ்ட்டாக இருப்பார் அப்படின்ட்டு தான் இங்கே வந்திருக்கு.
ஓகே.
ம் நான் Yogam Vlogs பார்த்துருப்பீங்க, அதில் வந்து
இல்லை பார்த்துருக்கீங்களாண்ணா?
பார்த்துருக்காரு.
பார்த்துருக்கேன்.
அதில் வந்து நாங்கள் அடுத்த லெவல் போகலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானுண்ணா. ஸோ வெளிநாடுலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஓகே. ம்.
ஸோ அதான் உங்கள்கிட்ட வந்திருக்கோம். நீங்கள் தான் கரெக்ட் ஆப்ஷன் அப்படின்றது நாங்களும் நிறைய இடத்துல தேடி பார்த்துட்டு சரி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
ஓகே. ம்.
சொல்லுங்கண்ணா, என்ன ட்ரிப்பு போகலாம்? ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஐடியாவே சுத்தமாக இல்லை. ஆனால் நீங்கள் நிறைய கண்ட்ரிஸ் போயிருப்பீங்க.
Okay, correct.
So எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா.
See, first time போகிறீங்க அப்படின்னா மலேசியா ட்ரை பண்ணுங்கள். That would be my suggestion.
ஓகேங்கண்ணா.
அடுத்தது தாய்லாந்து.
தாய்லாந்து.
தாய்லாந்து இதுதான் வந்து உங்களுக்கு 5 டேஸில் கம்ஃபர்டபுளாக பண்ணலான்னா ஃபஸ்ட் டைம் கோவருக்கு மலேசியா ஆர் தாய்லாந்து.
ஓகே. ம்.
பட்ஜெட் வைஸாகவும் கரெக்டாக இருக்கும், நம்பர் ஆஃப் டேஸும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஃப்ளைட்ஸும் வந்து உங்களுக்கு திருச்சியிலேருந்தே கிடைக்கும். நமக்கு திருச்சி நியர்பை ஏர்போர்ட்டுங்கிறனால ஃப்ளைட்ஸும் திருச்சியிலேருந்தே மோஸ்ட்லி கிடைச்சிரும்.
ஓகே.
ஸோ அதனால் மலேசியா ஆர் தாய்லாந்து ரெண்டில் ஏதாவது ஒன்று பிளான் பண்ணுங்கள்.
ஓ ஓ ஓ
நியூ இயர் டைமில் போகிறீங்கிறனால தாய்லாந்து ட்ரை பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வைபாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள்.
தாய்லாந்து போயிடலாம்ல?
யோசிக்கவே வேணாம்.
தாய்லாந்து தான். யூஸ்வலாக நான் பேசிகிட்டு இருந்தப்ப எல்லாத்துடைய ஃபஸ்ட்டு டெஸ்டினேஷன் எதுனா தாய்லாந்து தான் அப்படின்றப்ப நம்ம தாய்லாந்தே ஃபிக்ஸ் பண்ணோம்.
தாய்லாந்து இல்லை, அது நல்லாவும் இருக்கும். நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். பீச் சைடு வந்து நல்லாயிருக்கும். ஆக்டிவிட்டீஸும் வாட்டர் ஆக்டிவிட்டீஸும் நீங்கள் நிறைய பண்ணுற மாதிரி இருக்கும். ஷாப்பிங் இருக்கும், நைட் லைஃப் இருக்கும், வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு ட்ரை பண்ணலாம் நீங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு வெரைட்டி ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படிங்கும்போது தாய்லாந்து is most preferable. அது நியூ இயருக்கு சொல்ல வேண்டாம், ரொம்ப நல்லாவே இருக்கும்.
ஓகே சார், இப்போ டேட்டு சொல்லுங்கள், எப்போ போயிட்டு எப்போ வர மாதிரி?
நியூ இயர் ட்ரை பண்ணுறீங்கன்னா பீக் சீசன் தான். பட் ஸ்டில் நம்ம ஆல்ரெடி ஒரு பேக்கேஜ் வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கோம். 28லேருந்து 31 வரையும் ஒரு ஆல்ரெடி நியூ இயர் பேக்கேஜ்னு ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனா ஜாயின் பண்ணிக்கோங்க. 3 nights 4 days, 3 nights 4 days trip அது ஆக்சுவலி.
அதோட டீட்டெயில் சொல்லுங்கள் சார்.
அதில் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்துடும், ஏர்போர்ட் ட்ரான்ஸ்ஃபர் வந்துடும், 3 nights hotel stay with breakfast கொடுத்துருவோம். எவ்ரிடே வந்து ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். One day coral island, the one day Alcazar show ஈவினிங்கில் இருக்கும். The other day வந்துட்டு safari world, marine park. So அது ஒரு ஒன் டே இருக்கும். லாஸ்ட் டே உங்களுக்கு லீஷர், நீங்கள் ஓனாக ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னா அதை முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு வந்து உங்களுக்கு ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணிடுவோம். நீங்கள் 31st night இல்லை ஃபஸ்ட் இயர்லி மார்னிங் நீங்கள் சென்னை லேண்ட் ஆயிடுவீங்க.
ரூமெல்லாம் எப்படிங்க சார்? ரூமு நாங்கள் அங்கே போகிறதெல்லாம்
3 ஸ்டார் ப்ராப்பர்ட்டி கொடுத்துருவோம். நீங்கள் போய் இறங்கும் போதே நம்ம டீம் அங்கே இருப்பாங்க. அவங்க வந்து ப்ளக்கார்டு கேரி பண்ணி கெஸ்ட்டோட ப்ளக்கார்டோடு நிற்பாங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக அவங்கள ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ அவங்க வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப் கைட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ஏசி வெஹிக்கிள் கொடுத்துட்றோம், டீமோட சைஸ் பொறுத்து. ஸோ ஏசி வெஹிக்கிள் கொடுத்துட்றோம். அங்கே சைட் சீயிங்க்கும் அந்த டைமிங்க்கு தகுந்த மாதிரி எத்தனை மணிக்கு உங்களுக்கு சைட் சீயிங்க போகணும், ரெடியாக இருந்துன்னு சொன்னால் அன்றைக்கி ரெடியாக இருந்தீங்கன்னா அந்த டைமில் அவங்க ஹோட்டல்லேயே பிக்கப் ட்ராப் பண்ணுவாங்க.
இப்போ நம்ம வந்து திருச்சி போகிறதானா?
திருச்சி எப்படின்னா திருச்சியில் இருந்தா
திருச்சியிலேருந்து தாய்லாந்துக்கு வந்து ஃப்ளைட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் நியரஸ்ட்டாக ஒன்று சென்னை போகணும், இல்லை பெங்களூர், இல்லை கொச்சி. ஸோ சென்னை ஆர் கொச்சி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளைட் காஸ்ட் வைஸும் கொஞ்சம் சீப்பராக இருக்கும். பெங்களூர் கொஞ்சம் காஸ்ட்லி. ஸோ அதனால் சென்னை ஆர் கொச்சி ரெண்டில் ஏதாவது ஒன்று பிளான் பண்ணுங்கள்.
ஓகே.
பட் I suggest நம்ம கனெக்டிவிட்டி சென்னை அதிகங்கிறதுனால சென்னை ப்ரிஃபரபிள்.
சென்னை போயிருக்கோம்.
சென்னை. இப்போ சப்போஸ் இப்போ நீங்கள் ஒரு பேக்கேஜ் சொல்லியிருக்கீங்க, நாங்கள் எங்களுக்கு கஸ்டமைஸ்டாக அது மாதிரி நீங்கள் பண்ணி தர்றீங்க இல்லையா?
சரி, நம்ம வந்து ப்ரைஸஸ் கொடுக்கும்போது ஒரு ஸ்டாண்டர்டு பேக்கேஜ் கொடுத்துருவோம்.
ஓகேங்கண்ணா.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில விஷயங்கள் பிடிக்கும். சிலருக்கு வந்துட்டு வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப பிடிக்கும், சிலருக்கு வந்துட்டு வாட்டர் ஆக்டிவிட்டி வேண்டாம், சிட்டி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு நினைப்பாங்க.
ம் ம்
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம்.
ம் ம். ஓகே ஓகே. நீங்கள் சொல்லும்போது அப்படியே கற்பனை போகுது என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி வேறு என்னென்ன கேட்கணும்? ஸோ அதான் இப்போ ஏர்போர்ட் பிக்கில் வந்து ட்ராப் வரைக்கும் எல்லாமே அவங்கள.
ஆமாம், டே ஒன் உங்களை ஏர்போர்ட்டில் பிக்கப்பில் இருந்து நம்ம டீம் இருப்பாங்க, அங்கே அரைவல் டீம். அவங்க உங்களை பிக்கப் பண்ணி பட்டையாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஹோட்டல்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி வந்து செக்இன் வந்துட்டு ஆஃப்டர்நூனில் தான் இருக்கும். அதனால போகிற வழியில் ஏதாவது சைட் சீயிங் பண்ணிவிட்டு டே ஒன் வந்துட்டு நூங்னூச் வில்லேஜ்னு ஒரு வில்லேஜ் போவீங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ஒரு பெரிய ஒரு பார்க் மாதிரி, வெரைட்டி ஆஃப் அனிமல்ஸு, பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி அது ஒரு ஸ்கல்ப்சரு, மினியேச்சர்லாம் இருக்கும். ஸோ இதை என்ஜாய் பண்ணுவீங்க. அது ஒன் டே ஃபுல் டே ஆயிரும் அது பிடிக்கவே. ஸோ அந்த அன்றைக்கி லஞ்சும் ப்ரொவைட் பண்ணிடுறோம். டே ஒன் லஞ்சும் உங்களுக்கு வந்துடும் பேக்கேஜில். அந்த டே ஒன் நைட் வந்து உங்களுக்கு அல்காசர் ஷோ ஈவினிங் வந்து 6 o'clock or 7 o'clock based on availability Alcazar show இருக்கும். அன்றைக்கி நைட் வந்து ஸ்டே நீங்கள் ஹோட்டல் அல்காசர் ஷோ டவுனில், பட்டையா டவுன்லேயே வந்து அது it's like a show, ஒரு பெரிய ஒப்பேராவில் நடக்கிற ஷோ மாதிரி ஒன்று இருக்கும்.
அது எங்கே சார் இருக்கும்? பட்டாயா.
It's famous show அங்கே. ஸோ அந்த ஷோ முடிச்சிட்டிங்கன்னா அன்றைக்கி டே ஒன் பட்டையாவில் ஸ்டே. டே 2 கோரல் ஐலண்ட் காலையில் ஒரு 8 to 8:30க்குள்ளே பிக்கப் பண்ணுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ரெடியாக இருந்தீங்கன்னா பிக்கப் பண்ணுவாங்க. நேராக கோரல் ஐலண்ட் கூப்பிட்டு போவாங்க. அது ஒரு half an hour to 40 minutes by ferry க்ரூஸில் இருக்கும். அது வந்து பயங்கர ஃபாஸ்ட்டான ஸ்பீட் போட்ஸ்லாம் இருக்கும், பயங்கர த்ரில்லிங்காக இருக்கும். அதை போகிற வழியில் நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் கூட்டிகிட்டு போவாங்க. யாருக்கெல்லாம் என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ பேஸ்ட் ஆன் that நீங்கள் பே பண்ணி நீங்களே ட்ரை பண்ணிக்கலாம். அது வந்து பேக்கேஜில் வராது. அங்கே போய் நீங்கள் இறங்கினோடனே உங்களுக்கு ஒரு 1 hour 2 hour leisure கொடுப்பாங்க. அந்த லீஷரை என்ஜாய் பண்ணிட்டு லஞ்ச் டைமில் உங்களை திருப்பி கூப்பிட்டு வந்து மெயின்லேண்டில் பட்டையால் ட்ராப் பண்ணிடுவாங்க. லஞ்சும் கொடுத்துருவாங்க. முடிச்சுட்டு உங்களை ஹோட்டலில் ட்ராப் பண்ணிடுவாங்க. ஈவினிங் வந்துட்டு நீங்கள் ஃபுட் ஸ்ட்ரீட் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், வாக்கிங் ஸ்ட்ரீட் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், பீச்சு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் you can do on your own. ஹோட்டல்லேருந்து beaches வந்துட்டு மோஸ்ட்லி வாக்கபிள் தான். ஸோ ஒரு 5-10 மினிட்ஸ் வாக்கபிளில் நீங்கள் பீச் சைடு வந்துடலாம். ஸோ அப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். Day 2 stay Pattaya. Day 3 Pattaya hotel breakfast முடிச்சுட்டு செக் அவுட் பண்ணுறீங்க. அங்கேருந்து சஃபாரி வேர்ல்டு மரைன் பார்க், அது பார்த்தீங்கன்னா பேங்காக் பக்கத்தில் இருக்கும். ஸோ அங்கே வந்துட்டு நீங்கள் சஃபாரி வேர்ல்டு மரைன் பார்க் போகும்போது உங்களுக்கு லஞ்ச் கொடுத்துருவாங்க. அது ஒரு ஃபுல் டே ஆக்டிவிட்டி, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது முடிச்சுட்டு ஈவினிங்காக ஒரு 4 o'clock 5 o'clock உங்களை திருப்பி பிக்கப் பண்ணி ஹோட்டலில் ட்ராப் பண்ணிடுவாங்க. ஸோ பை 7 o'clock நீங்கள் ஹோட்டல் செக்இன் பண்ணிங்கன்னா ஈவினிங் உங்களுக்கு லீஷராக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஷாப்பிங் பண்ணுறதுனா பண்ணலாம், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு நைட் அவுட் பண்ணலன்னா பண்ணலாம்.
ஸோ டே 4 வந்து உங்களுக்கு ஃபுல் டே லீஷர், உங்களுக்கு எந்த ஆக்டிவிட்டியும் கிடையாது. பேஸ்ட் ஆன் your interest நீங்கள் ஏதாவது ஷாப்பிங் பண்ணணும்னா பண்ணலாம். இல்லை ஏதாவது புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் போய் பார்த்துட்டு கூட வரலாம் உன் இன்ட்ரெஸ்ட்டில். இல்லைன்னா மோனோ ரயில் இருக்கும், அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதெல்லாம் வெரி ஃபஸ்ட் டைம் போது ரொம்ப நல்லாயிருக்கும். முடிச்சுட்டு ஈவினிங் எத்தனை மணிக்கு நீங்கள் சொல்கிறீங்களோ அத்தனை மணிக்கு உங்களை ஹோட்டல்லேருந்து பிக்கப் பண்ணி உங்களை கொண்டாந்து ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணிடுவோம். ஸோ இது வந்து 3 nights 4 டேஸ்க்கான பேக்கேஜ்.
Super super. Okay தான் தம்பி உனக்கு?
ப்ரைஸ்?
ஸோ இப்போது நம்ம பண்ணுறது 39,999 பண்ணுறோம். இது வந்து ஒரு 4 months 3 months 4 months முன்னாடியே டிக்கெட்ஸ்லாம் பிளாக் பண்ணி வச்சதுனால இந்த ப்ரைஸ் பண்ண முடியுது. லாஸ்ட் மினிட்ல வந்து அது பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து இந்த ஆல்ரெடி இதில் நம்ம பிளாக் பண்ணி வச்சிருக்கனால எனக்கும் கரெக்டாக அந்த சீட் வேகன்சிஸ் இருக்குது, நீங்களும் வரீங்க. ஸோ கரெக்டாக ஃபிட்னு ஆகும். ஸோ 39,999லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Flight tickets 3 nights 4 days land பேக்கேஜோடு சேர்த்து it is 39,999 per person.
Okay.
இல்லை, ஜென்ரலாக கேட்குறேன் சார், நம்ம நாமக்கல்ல இருந்து மோஸ்ட்லி எந்தெந்த கண்ட்ரி போகிறாங்க விருப்பப்பட்டு?
ஃபேமிலி அப்படிங்கும்போது மோஸ்ட்லி மலேசியா ப்ரிஃபர் பண்ணுறாங்க, இல்லைன்னா சிங்கப்பூர். இல்லை பேச்சுலர்ஸாக போகிறாங்கும்போது மோஸ்ட்லி தாய்லாந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இப்போ புதுசாக கொஞ்ச நாளாக வியட்நாம் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டே வருது. வியட்நாமில் பூக்கோன்னு ஒரு ஐலாண்ட் இருக்குது, அது பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டு வருது. பட் ஆனால் என்னென்னா வியட்நாம் நமக்கு வந்து ரொம்ப டிஸ்டன்ஸுங்கிறனால டைரக்ட் ஃப்ளைட் இல்லாதனால டிரான்சிட் டைம் எல்லாம் எடுத்து போகும்போது 10 hours 11 hours ஆயிடுது. அதனால வியட்நாம் ஜென்ரலி சஜஸ்ட் பண்ணுறது இல்லை இப்போதைக்கு. பட் சில பர்டிகுலராக வியட்நாம் தான் போய் ஆகணும்னு வராங்க சில கெஸ்டெல்லாம். அவங்களுக்கு பெங்களூர்லேருந்து ப்ரிஃபர் பண்ணி அனுப்பிச்சி விட்றோம்.
எப்படி சார் பெங்களூர்லேருந்து நேராக எங்கே போகுது?
அங்கேருந்து பெங்களூர்லேருந்து உங்களுக்கு ஹோச்சிங்மிங் சிட்டிக்கு டைரக்ட் ஃப்ளைட் இருக்குது, டனாங்கிற ஏர்போர்ட்டுக்கு டைரக்ட் ஃப்ளைட் இருக்குது. பேஸ்ட் ஆன் எந்த சிட்டி, இப்போ வியட்நாமில் 4 மேஜர் பிளேசஸ் இருக்கும்.
டிரான்சிட்னு சொன்னீங்களா? அது
டிரான்சிட்னா இப்போ திருச்சியிலேருந்து நீங்கள் வியட்நாம் போகணுன்னா டைரக்ட் ஃப்ளைட் கிடையாது.
ம்
ஸோ நீங்கள் போய் கோலாலம்பூர்லேயோ சிங்கப்பூர்லேயோ தாய்லாண்ட்லேயோ இறங்கி ஃப்ளைட் மாற்றணும்.
ஓகே.
அந்த இறங்கி அடுத்த ஃப்ளைட்டுக்கு இருக்கிற எவ்வளோ நேரம் இருக்கோ அதுதான் டிரான்சிட் டைம்னு சொல்கிறது.
ம் ம்
அது கொஞ்சம் அதிகமாக இருக்குது திருச்சியிலேருந்து ஃப்ளை பண்ணும்போது. வியட்நாம் போகிறது ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப தூரம் ஃப்ளைட்டில் போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், டயர்டாயிருவாங்க. அதனால் இப்போதைக்கு நம்ம சஜஸ்ட் பண்ணுறது டைரக்ட் ஃப்ளைட்ஸ் எங்கே இருக்கோ அங்கே போகிறது பெட்டர்.
லோக்கலில் இந்தியாவுக்குள்ளார எங்கே எங்கே பண்ணுறீங்க?
இந்தியாவுக்குள்ளே காஷ்மீர் ரொம்ப அக்ரெசிவ் பண்ணோம். லாஸ்ட் இயர்லாம் ரொம்ப காஷ்மீர் பண்ணோம். பட் ஆனால் அந்த இஷ்யூக்கு அப்புறம் அப்படியே காஷ்மீர் குறைஞ்சிருச்சு. அப்புறம் ஷிம்லா மணாலி ஒரு ஃபைவ் டேஸ்னா ஷிம்லா மணாலி பண்ணலாம்.
கோவா பண்ணுறீங்களா?
கோவா பண்ணுறோம்.
கோவா பேக்கேஜ் எப்படி சார் பண்ணீங்க லாஸ்ட் டைம்?
கோவா வந்து டீம் சைஸை பொறுத்து பண்ணுறோம். கோவா நீங்கள் வந்து ரெண்டு மாதிரி பண்ணலாம். இப்போ கோயம்புத்தூரில் ஃப்ளைட்ஸ் இருக்குது, கோயம்புத்தூர் டு கோவா. ஸோ நீங்கள் ஃப்ளைட்ஸ் எடுக்கிறீங்கன்னா மார்னிங் ஃப்ளைட் இருக்குது கோயம்புத்தூர் டு கோவா. அதே மாதிரி அங்கேருந்து ரிட்டர்ன் வந்து ஈவினிங் ஃப்ளைட்ஸும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணிங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட் வந்து ஒரு 8,000 to 10,000 வரும் ரவுண்ட் the trip. அங்கே பேக்கேஜ் காஸ்ட்டு ஒரு 10,000 rupee, 3 nights 4 days போட்டிங்கன்னா 3 ஸ்டார் ஹோட்டல் வச்சு சைட் சீங்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு 10,000 ருபி அப்ராக்சிமேட்டாக வரும். இல்லை ட்ரெயினில் போகிறதுனாலும் போகலாம். நாமக்கல்லேருந்து இன்றைக்கி ட்ரெயின் கனெக்டிவிட்டி வந்துருச்சு. ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் கனெக்டிவிட்டி வேணும்னா கோயம்புத்தூர்லேருந்து போகலாம், ட்ரெயினில் போகலாம். கோயம்புத்தூர்லேருந்து கோவா ட்ரெயின் இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி கோவா போயிட்டு திருப்பி கோவாலேருந்து கோயம்புத்தூருக்கு வந்துடலாம். அங்கேருந்து நம்ம பை ரோடு நம்ம நாமக்கல் வந்துடலாம்.
நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து காரில் போகிறது விளாகு.
இப்போ நான் ரெடி தான், எனி டைம் நான் ரெடி.
அண்ணா ஓகேவாண்ணா?
அதான் ஆல்ரெடி சொல்லிட்டே தான் இருக்காரு.
நம்ம காரில் எடுத்துக்கிட்டோமா ஒரு வழி
ரோட் ட்ரிப் தானா?
செம்மையாக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
Road trip
once in life time ட்ரிப்பாக இருக்கும்.
ம்.
அப்படின்னா என்னென்னா, ரொம்ப நாள் முன்னாடி பண்ணியாச்சு, 12-13 வருஷம் முன்னாடி பண்ணிட்டேன்.
ஓ
காரில் பண்ணீங்களா பைக்கில்?
நான் எல்லா ஃபார்ம்லையும் பண்ணிட்டேன்.
அப்படிங்களா?
Car, bike, train, flight, bus எல்லாம் பண்ணிட்டேன் நான். கோயம்புத்தூர்லேருந்து பஸ் வந்துருச்சு இப்போ கோவாவுக்கு.
ஓ
மத்தியானம் 2 மணிக்கு கோயம்புத்தூர்ல பஸ்ஸு, அடுத்த நாள் மத்தியானம் 11 மணிக்கோ 12 மணிக்கோ கோவா போயிடுது. ஒரே பஸ், ஒரே பஸ்.
ஓ ஓ ஓ
சவுத் இந்தியாவிலேருந்து அதுதான் லாங்கஸ்ட் பஸ்ஸாக இருக்கும். அது நம்ம ஊர்லேருந்து, பெங்களூர்லேருந்தெல்லாம் ஜெய்ப்பூர்லாம் பஸ் இருக்குது. நம்ம ஊரில் தமிழ்நாட்டிலேருந்து லாங்கஸ்ட் பஸ் வந்து கோவா போகிற பஸ்ஸாக தான் இருக்கும். முன்னாடி எர்ணாகுளத்துலேருந்து இருந்துச்சு, இப்போ கோயம்புத்தூர்லேயே வந்துருச்சு.
Super super super.
ஆனால் எப்படி வயபிளாக இருக்குன்னு தெரியல.
அதான் அதான் அதான். இப்போ அது இல்லாமல் வேறு என்னென்ன பண்ணுறீங்க? இது நாமக்கல் டு கோவைன்னு ஒரு இது பண்ணுறீங்க.
ஆமாம், So Namakkal to Coimbatore, Coimbatore to Namakkal வந்துட்டு ஒரு ஷேர்டு பேசிஸில் ரெகுலர் டாக்ஸி சர்வீஸ்.
ஓகே அண்ணா.
இப்போ நீங்கள் ஒரு டாக்ஸி எடுக்கிறீங்க, ஒன் டே நீங்கள் கோயம்புத்தூர் போயிட்டு வரணும்னா 5000 ருபீஸ், 6000 ருபீஸ் கேட்குறாங்க.
ம்
அது ஒருத்தர் போனாலும் அந்த ப்ரைஸ் தான் கேட்குறாங்க, ரெண்டு பேர் போனாலும் அந்த ப்ரைஸ் தான். ஸோ இப்போ நம்ம வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, நம்மகிட்ட வண்டி இருந்தாலும் நம்ம டிரைவர் போட்டு ஃபியூவல் கொடுத்து போயிட்டு வரதுக்கு பதிலாக இது ஒரு ஷேர்டு டாக்ஸிங்கும் பொழுது நமக்கு வந்து கொஞ்சம் காம்பரேட்டிவாக இருக்குது. ஸோ ட்ராவலும் ஒரு 3 ஹவர்ஸ்க்குள்ளே போயிடலாம்.
ம்.
ஸோ ஸ்டூடெண்ட்ஸு, ஹாஸ்பிட்டல் போகிறவங்க, இல்லை ஒர்க் வீக்லி ஒன்ஸ் வேலைக்காக கோயம்புத்தூரில் இருக்கவங்க நாமக்கல் வந்துட்டு போகிறது, ஸோ இவங்களுக்கெல்லாம் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் ட்ரை பண்ணோம். நாங்கள் யோசிச்ச மாதிரி அது கரெக்டாக பீப்புளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6 months 7 month ஆச்சு இப்போ ஸ்டார்ட் பண்ணி. ஸோ நல்ல ரெஸ்பான்ஸு.
ஓகே ஓகே. ம்
ஸோ டெய்லியும் எவ்ரிடே காலையில் 5 o'clock நாமக்கல்லேருந்து வெஹிக்கிள் கிளம்பும். டோர் ஸ்டெப்லேயே பிக்கப் பண்ணிடுறோம். நீங்கள் வந்து பார்க் ரோடு வாங்க, பஸ் ஸ்டாண்ட் வாங்க அப்படின்லாம் இல்லை. Town within the town limit 4 to 5 kilometres அந்த ரேஞ்சில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை டோர் ஸ்டெப்லேயே பிக்கப் பண்ணுறோம்.
ம்.
கோயம்புத்தூரில் ட்ராப் பண்ணும்போது அவினாஷி ரோட்டில் ஹாஸ்பிட்டல்ஸ், எனி ஹாஸ்பிட்டல்ஸ், அவினாஷி ரோட்டில் Royal Health Care, KMCH, Lotus, so அந்த மாதிரி அவினாஷி ரோட்டில் எங்கேனாலும் உங்களை ட்ராப் பண்ணுறோம். Final stop Gandhipuram. அதே மாதிரி ஈவினிங் வந்து 5 o'clock கிளம்பி அவினாஷி ரோட்டில் எங்கேனாலும் பிக்கப் பண்ணுறோம். ஹாஸ்பிட்டல்ஸ் எங்கேனாலும் பிக்கப் பண்ணுறோம். ஏன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் எல்டர்லி வரனால அவங்கள அங்கேயும் அலகடிக்க வேணாம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லையும் பிக்கப் பண்ணுறோம். திருப்பி ஒரு 8, 8:30க்கு நாமக்கல் ரீச் ஆயிரும் வெஹிக்கிள். நாமக்கல்ல டோர் ஸ்டெப்லேயே ட்ராப் பண்ணிடுறோம். ஸோ இதுதான் சர்வீஸு. ஸோ இப்போ கரண்ட்லி வந்து லான்ச்சாக 700 ருபீஸ் சார்ஜ் பண்ணோம். பட் இப்போ நிறைய டோல்ஸ் எல்லாம் புதுசாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ப்ரைஸ் ரிவைஸ் பண்ணி 750, 800 அந்த மாதிரி சார்ஜஸ் ரிவைஸ் பண்ணுறோம். அது அப்டேட் பண்ணும்போது டெஃபினட்டாக நான் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறேன்.
சப்போஸ் ஈவினிங் ஒர்க்கு முடிக்க லேட் ஆயிடுச்சுன்னா வெயிட் பண்ணி கூட்டின்னு வந்துடுவீங்க.
இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா டிபெண்ட்ஸ். இப்போ நான் 2-3 பேர் இருக்கீங்க. இப்போ நீங்கள் ஒரு இப்போ 5 o'clock பதிலாக 7 o'clock உங்களுக்கு ஒரு வெஹிக்கிள் தேவைப்படுதுன்னா 7 o'clock இன்னும் 2 கெஸ்ட் இல்லை ஒரு கெஸ்ட் யாராவது ரெடியாக இருந்தாங்கன்னா சேம் டைமில் அப்படியே அலைன் பண்ணி பிக்கப் பண்ணிடலாம். பட் ஆனால் டைமை மாற்றி ஒரு ஆளுக்காக கொண்டு வரதுங்கிறது லாஸ் ஆக்சுவலி. அது அதனால் அப்படி பண்ண முடியாது. பட் சின்ன சின்ன டைம் சேஞ்சஸ், 5ங்கிறது ஒரு 5:30க்குன்னா பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. 8 o'clock போகணுன்னா அது நம்ம வந்து ஒரு ஒன் வே சார்ஜஸ் மாதிரி பண்ணுறோம். ஒன் வேக்கு என்ன கேபுக்கு எக்ஸ்பென்சஸ் ஆகுதோ அதை மட்டும் கொடுத்தீங்கன்னா கூட உங்களை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே காலேஜ் போகிறவங்கெல்லாம் போகணுங்கிறதுக்காக மண்டே மட்டும் 5 o'clock பதிலாக 4:30க்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா அவங்க எல்லாம் காலேஜஸ் 7, 7:30க்குள்ளே காலேஜில் இருக்கணும். ஸோ அதுக்காக ட்ரை பண்ணுறோம். இப்போது லாங் வீக்கெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது, இல்லை லாங் ஹாலிடேஸ் ஆர் வீக்கெண்ட் முடிஞ்சு திருப்பி போகும்போது உமன் எக்ஸ்க்ளூசிவ் வெஹிக்கிள்னு ஒன்று பண்ணுறோம். அதில் வந்துட்டு காலேஜ் போகிற உமன் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும், இல்லைன்னா ஒர்க்குக்கு போகிற உமன் மட்டும், அந்த பர்டிகுலர் வெஹிக்கிளில் உமன்ஸ் மட்டும் ட்ராவல் பண்ணுற மாதிரி. ஸோ நம்ம அது உமன்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக ட்ரை பண்ணோம். பட் நம்ம ஊரில் உமன் டிரைவர் கிடைக்கல. அது டிரைவர் மென்னு தான். ஸோ நம்ம டிரைவர் நம்ம கார், ஸோ எல்லாம் பக்கா சேஃப்டி செக்யூராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உமன் எக்ஸ்க்ளூசிவான ஒரு வெஹிக்கிள் கொடுக்குறோம். ஸோ வீக் டேவாக இருக்கும்போது ஒரு வெஹிக்கிள் போகும். வீக்கெண்ட் முடிஞ்சு மண்டேலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெஹிக்கிள்ஸ் 3 வெஹிக்கிள்ஸ் போகும். இப்போ வந்து சரவணம்பட்டி போகிறாங்க அப்படின்னா மண்டே காலையில் சரவணம்பட்டி போகிறவங்களுக்காக டைரெக்டாக சரவணம்பட்டியை ட்ராப் பண்ணுறோம். அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன அடிஷ்னல் சார்ஜஸ் வரும். அந்த அடிஷ்னல் சார்ஜஸ் சேர்த்து கொடுத்துட்டாங்கன்னா டைரெக்டாகவே சரவணம்பட்டிக்கு ஒரு வெஹிக்கிள் அனுப்பிச்சிடுறோம். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கற்பகம், கிருஷ்ணா, இதுக்கு ஒரு டைரக்ட் வெஹிக்கிள் கொடுத்துட்றோம். அந்த வீக்கெண்ட்ஸோட அந்த க்ரௌடை மட்டும் டேக்கிள் பண்ணுறதுக்காக அது சின்ன ஃபேர் டிஃப்ரென்ஸ் வரும். அதை அவங்க கொடுத்துட்டாங்கன்னா நம்ம அங்கேயே கூட ட்ராப் பண்ணிடலாம்.
சொல்லுங்கள், ஃபாரின் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சும்மா ஒரு சில வார்த்தைகள். உங்கள் ஃபாரின் எக்ஸ்பீரியன்ஸ் எந்தெந்த
நான்
தனியாகவே பிளாக் போகிற மாதிரி இருக்குண்ணா, அவ்வளோ சொன்னார்.
இடத்துக்கு போயிருக்கு? ம், அது அப்படியா?
யூகே வந்து
மொத்தம் எத்தனை கண்ட்ரிக்கு நான் போயிருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச கண்ட்ரி அதுலேருந்து வாங்க.
நான் ஒரு 43+ countries travel பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால every country is unique at own, அவங்க ஓன் ஸ்டைலில் அவங்க யூனிக்காக இருப்பாங்க. ஸோ எனக்கு பிடிச்ச கண்ட்ரி பிடிக்காத கண்ட்ரிலாம் ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ஆக்டிவிட்டி இருக்க மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுட்டை ட்ரை பண்ணுற மாதிரி நான் ரீசெண்ட் டைமில் என்ஜாய் பண்ணுறது Thailand.
O,
So all level of பீப்புளுக்கு, எல்டர்லி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கோவில் அந்த மாதிரியான ஒரு பிளேசஸும் இருக்குது. இல்லை ஒரு மிட் ஏஜ்டாக இருந்தாங்கன்னா அவங்க என்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இருக்குது. கிட்ஸாக இருந்தாங்கன்னா கிட்ஸு ப்ளே பண்ணுற மாதிரி இன்டோர் ஸ்டேடியம்ஸு இல்லை இன்டோர் ஆக்டிவிட்டி சென்டர் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அது இல்லாமல் அனிமல் ஷோஸ்லாம் நிறைய இருக்கும்.
ஏஜென்ட்ஸ் போகிற மாதிரி இருந்தான்னா
லெஜெண்ட்ஸா?
பேச்சுலர்ஸ் போகிறவங்க இருந்தாலும் பேச்சுலர்ஸ் போய் என்ஜாய் பண்ணுற மாதிரி பிளேசஸும் இருக்குது.
Okay okay,
so in that sense வந்து ரீசெண்ட் டைமில் தாய்லாந்து வந்துட்டு it's quite interesting place.
super. சரி தம்பி, அப்போ புக் பண்ணிடலாம் சார். 28 ஆண்ணா?
December 28 early morning 2 மணிக்கு ஃப்ளைட்டு சென்னையிலேருந்து.
okay. ம்
7 மணிக்கு நீங்கள் தாய்லாந்து ரீச் ஆவீங்க. ரிட்டர்ன் வந்து December 31 night 9:50க்கு flight, mid night நீங்கள் சென்னை வந்துடுவீங்க. ரிட்டர்ன் மட்டும் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அது நீங்கள் போய் பார்த்துட்டு வந்து அது என்ன சர்ப்ரைஸ்னு அப்புறமா நீங்களே சொல்லுவீங்க, நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க.
ம்
இந்த பட்ஜெட்டில் இது பண்ணிட முடியுமான்னு யோசிப்பீங்க. பட் இருந்தாலும் நம்ம ஊரில் இருக்க கஸ்டமருக்கு செய்யணுமேன்னு சொல்லிட்டு ஒரு லாஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். நீங்கள் ட்ரிப் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் வந்து பேசிக்கலாம்.
எவ்வளோ நாள் தான் மலைக்கோட்டையும் ஆஞ்சநேயர் கோயிலுமா போயிட்டு.
கொல்லிமலை
அதான் நிறையா ஆனால் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே தான் இருக்காங்க. நம்ம ஸோ நாம் பண்ணோம்.
நம்மளுக்கு தான் தெரிய மாட்டேங்குது.
ஓகே, நான் புக் பண்ணிடுங்க எங்கள் 2 பேர் ஃபஸ்ட்டு.
Okay okay
அடுத்தது நம்ம டீச்சர்ஸ் குரூப்லாம் இருக்காங்க, அவங்ககிட்ட நான் பேசிட்டேன்னா confirm பண்ணிடுறேன்.
okay okay ஓகே.
ஒரு எத்தனை பேர் தோராயமாக இருக்கணும்ண்ணா பீப்புள்?
ஒரு 9 to 10 people இருந்தாங்கன்னா நமக்கு தேவைங்கிற மாதிரி நம்ம டைமிங்க்கு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் ஃபியூ திங்ஸு. அது கம்மியானா இன்னும் கொஞ்சம் சார்ஜஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். பட் குரூப் பண்ணும்போது ஒரு 10 people இருந்தால் பெட்டர்.
ஓகேண்ணா, மேக்ஸ்
இல்லை ரொம்ப இப்போது இனிஷியலாக அவ்வளோ முடியலன்னா நாங்கள் யோகா விளாக்ஸ்லேருந்து மட்டும் போகிறீங்க அப்படின்னா ஒரு 6 பீப்புளாவது மினிமம் வேணும்.
ஓகேண்ணா.
6 பீப்புள் இருந்தீங்கன்னா மினிமம் இருந்தீங்கன்னா பண்ணிடலாம்.
ஓகே, இப்போ கண்டிப்பாக அது ஆட்களை சேர்த்திடலாம்.
நம்ம ரெண்டு பேர் மட்டும் போகிற மாதிரி இருந்தால் அது ஒரு
பண்ணலாமா. ஏன்னா இந்த ப்ரைஸில் பண்ண முடியாது. அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் ப்ரைஸஸ் வரும். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டெல்லாம் நீங்கள் 2 பேர் மட்டும் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் வரும். பட் ஆனால் பண்ணலாம்.
அதான் இப்போ ஒருத்தர் போனாலும் ஓகே, 2 பேர் போனாலும் ஓகே, 3 பேர் 4 பேர் 5 குரூப்பு அந்த மாதிரி எதுனாலும் ஓகே. ஓகேண்ணா, நீங்கள் புக் பண்ணிடுங்க.
டன். ஓகேம்மா,
ஃபஸ்ட்டு நாங்கள் தாய்லாந்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். அடுத்தது உங்களுடைய வழிநடத்தலில் எங்கெங்கே போகணுமோ அங்கங்கே போயிட்டு.
கண்டிப்பாக.
ஒயிட் எலிஃபென்ட் அதானே பிள்ளையார் பிள்ளையார் சொல்லி தாய்லாந்து தாய்லாந்து யானை தான்.
ஆ
ஒயிட் எலிஃபெண்ட்டுன்னு இருக்குதான்னா
சரி, நாங்கள் வந்து ஒரு நேம் கேட்சியாக இருக்குன்னு தான் வச்சோம் ஆக்சுவலி. பட் ஒயிட் எலிஃபெண்ட்டுக்கு 2 இடத்துல ஒயிட் எலிஃபெண்ட் கோட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து ஹிஸ்ட்ரியில் இருக்குது, இந்திரனோட வெஹிக்கிள் வந்துட்டு வெள்ளை யானைன்னு சொல்லி சொல்கிறாங்க ஒன்று.
ஓகே.
இன்னொன்று தாய்லாந்தில் வந்து ஒரு ப்ராக்டிஸ் இருந்திருக்கு. இப்போ ராஜாவுக்கு யாரையாவது பிடிக்கலன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வெள்ளை யானையை பரிசாக கொடுத்துருவா ராஜா, யாரையாவது பிடிக்கலன்னா.
ஓ ஓகே.
ஏன் அப்படின்னா நார்மல் எலிஃபெண்ட் வந்து let's say ஒரு 50 கிலோவுக்கு ஏதாவது சாப்பிடுது டெய்லியும் இன்டேக் இருக்குன்னா, இந்த வெள்ளை யானை வந்து 500 கிலோ சாப்பிடுமா.
அடேங்க அப்பா.
அதனால அதுக்கு வாங்கி போட முடியாமல் பேங்க்ரப்ட் ஆயிடுவாங்களாம்.
ம் ம் ம்.
அதனால அப்படின்னு ஒரு மித்து.
ஓ Okay okay okay.
But ஆனால் இருந்திருக்கு, தாய்லாந்தில் வெள்ளை யானைன்னு ஒரு அனிமல் இருந்திருக்கு.
ஓகேண்ணா, thank you.
Okay, thank you thank you.
போயிடலாம்ல, நான் வேற உன்கிட்ட பர்மிஷன் கேட்காம சொல்லிட்டேன்.
போயிடலாண்ணா.
ஆ
எல்லா ட்ராவல் ஏஜென்சி மாதிரி தான் இவங்களும் சொல்கிறாங்க. எப்படி நம்பலாமாண்ணா?
கண்டிப்பாக. என்ன தம்பி, நான் எல்லா ட்ராவல் ஏஜென்சியும் பார்த்துட்டேன் தம்பி.
ம்
நாமக்கல்ல இருக்கிற மேக்ஸிமம் எல்லா ட்ராவல் ஏஜென்சியும் பார்த்தாச்சு. இப்போ நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறது கம்மி தான்.
சரி ஓகேண்ணா. சரி அப்போ நம்ம பே பண்ணிட்டோமா, போயிட்டு வந்துட்டு உங்க சொன்ன வாக்கை காப்பாற்றிட்டாங்களான்னு சொல்லிடலாம்.
ம் ஆ நிச்சயமா நிச்சயமா.
ஆ ஓகே,
ஓகே தம்பி, சரி அப்போ போயிடலாம். அடுத்து மேற்கொண்டு என்ன, உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது கூப்பிட்றியா?
கேட்டு பார்க்கறேண்ணா. நீங்கள்
நான் கூப்பிடணும், பார்க்குறேன்.
எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடலாம். எப்படி இருக்குன்னு.
சரி கிளம்பலாம், அதான் கிளம்பலான்னு முடிவு பண்ணியாச்சு.
ஆ ஆ ஆ
சரி போயிட்டு ஒரு எழுத்து அழுத்திட்டு வந்துடலாம்.
yes yes yes.
Okay,
Okay guys, நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் தாய்லாந்து போகிறதுக்கு. மேற்கொண்டு எங்களை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எங்களுடைய அடுத்த மூவ் என்ன அப்படின்றது உங்களால் பார்க்க முடியும்.
தாய்லாந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நாங்கள் போகிற ட்ராவல் எல்லாமே உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும், பார்க்கலாம்.
எஸ் எஸ் எஸ். ஸோ
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புகிறோம். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
நம்ம Yogam Vlogs வந்து யூடியூப் சேனல் மட்டும் இல்லைங்க, ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் ரெண்டுலேயும் இருக்குது. மொத்தமாக 3 இதில் இருக்குது. எல்லாத்துலேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ.
நன்றி. Yogam Vlogs.